அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வியூவர்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பித்தம் தணியக்கூடிய நெல்லிக்காய் லேகியம். அது லேகியம்னு சொல்லலாம், உருண்டைன்னு சொல்லலாம். ஆனால் பித்தத்தை தணித்து நம்மளுக்கு பித்தத்தினால் வரக்கூடிய வாந்தி, தலை சுற்று இதெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல நெல்லிக்காயில் செய்யக்கூடிய ஒரு மருந்து. உணவே மருந்துங்கிற மாதிரி இதிலேயே நம்ம செஞ்சுக்கிடலாம். ஒரு அரை கிலோ நெல்லிக்காய் வாங்கிக்கிடுங்க, இல்லை கால் கிலோ கூட வாங்கிக்கிடுங்க. அந்த நெல்லிக்காய்க்கு தக்கன அதை நல்லா நம்ம அவிச்சு வச்சுனா தண்ணியில் போட்டு அவிக்கக்கூடாது. குக்கரில் அந்த இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுத்துக்கிடுங்க. எடுத்துட்டு அதை எப்படி எடுத்தோம்னா அதில் உள்ள விதையை நீக்கிடலாம். அதுக்கு தேவையானது ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 50 கிராம் இஞ்சி அளவுக்கு எடுத்துக்கிடுங்க. அரை கிலோ நெல்லிக்காய்க்கு 50 கிராம் இஞ்சி எடுத்துக்கிடுங்க. அதை நல்லா தோல் சீக்கி தோல் நீக்கிட்டு அந்த இஞ்சியை நல்லா செதுக்கி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுங்க. எடுத்துட்டு நம்ம நல்லா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். அதுக்கு தேவையானது இதுக்கு ஒரு அரை கிலோ மண்டை வெல்லம், ஒரு 300 மண்டை வெல்லம் போதும். அரை கிலோ நெல்லிக்காய்க்கு 300 மண்டை வெல்லம், 50 இஞ்சி அந்த கணக்கில் எடுத்துக்கிடுங்க. எடுத்துட்டு ஒரு 2 ஸ்பூன் சீனி போதும், வெள்ளை சர்க்கரை அதையும் எடுத்துக்கிடுங்க. அது வந்து நுணுக்கி வச்சுக்கிடணும். நல்லா மிக்சியில் போட்டு மாவாக அரைச்சி வச்சுக்கிடணும். இந்த மண்டை வெல்லத்தை நல்லா பாகாக காய்ச்சிக்கிடுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு பாவாக்கி எடுத்துக்கிடுங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க சீனியை நல்லா இப்படி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிடுங்க. எடுத்து வச்சுட்டு அந்த பொடி எதுக்குன்னா கடைசியில் அந்த உருண்டைகள் உருட்டுறதுக்கு இந்த இஞ்சியை கொஞ்சம் பொடிசாக வெட்டி போட்டு அதோடு இந்த அவிச்சு வச்சுருக்க நெல்லிக்காயும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கிடுங்க. நல்லா அரைச்சி நல்லா நைஸாகவே அரைச்சிருங்க. அரைச்சி, ஏன்னா தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றாம அதிலே நீங்கள் அரைச்சினாங்கன்னா நல்லா அரைஞ்சிரும். இந்த மண்டை வெல்லத்தை நல்லா பாகாக்கி கம்பி பதம் வரணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நல்லா அந்த நம்ம ஊற்றிருக்க அரை கிளாஸ் தண்ணியில் நல்லா பாவாக்கி வந்த உடனே அதை நல்லா நம்ம இந்த எடுத்து வச்சுருக்கிற அரைச்சி வச்சுருக்கிற நெல்லிக்காயையும் அதில் போட்டு நல்லா கிண்டணும். நல்லா கிண்டிக்கிட்டே வரணும். ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க இதில் கிண்டும் போதே. நான் அதை வீடியோ எடுக்கலை. ஆனால் 2 ஸ்பூன் நெய், பசு நெய்யாக இருந்தால் ஊற்றிக்கிடுங்க. ஊற்றிக்கிட்டு நல்லா இப்படி கிண்டணும். கை விட்றாமல் கிண்டணும். ஏன்னா கீழே பிடிச்சி அப்படி உட்காந்துரும். அப்புறம் கரைஞ்ச மாதிரி வந்துட்டுனா அதில் ஒன்றுமே பிரயோஜனம் கிடையாது. SB சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய பேரோட ஷேர் பண்ணுங்கள். இது நல்லா நம்ம பித்தம் தணிக்கிற மருந்து வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்லாம். தலை சுற்றுது, வாந்தி வருதுன்னு நம்ம கடையில் மருந்து வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம இப்படி செஞ்சு சாப்பிட்டோம்னா இந்த பித்த வாந்தி மயக்கம் இதெல்லாம் நம்மளுக்கு கேட்கும். இது கை கால் சோர்வுக்கும் ஒரு நல்ல மருந்து. இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அதில் உங்களுக்கு பலன் தெரியும். நல்லா இப்படி கிண்டிக்கிட்டே வரும்போது நல்லா பார்த்திங்களா, நல்லா ஒரு அல்வா பதத்தில் நல்லா வறட்டி வரும். நம்ம நல்லா கைவிடாமல் இப்படி கிண்டணும். கிண்டிக்கிட்டே இருக்கும்போது கீழேயும் பிடிச்சிடாது, நல்லா சட்டிலையும் ஒட்டாமல் நல்லா இப்படி தனியாக வந்துடும். நம்ம கொஞ்சம் கூட கையை விட்டுட்டோம்னா அப்படியே உட்காந்துரும், பிறகு ஒன்றுக்குமே உதவாமல் போயிடும். கை விடாமல் இப்படி கிண்டுங்க. நெல்லிக்காயில் எவ்வளவோ சத்து இருக்குது நம்மளுக்கு. நம்மளுக்கு இஞ்சி சேர்க்கறதுனால பித்தம், தலை சுற்று, வாந்தி எல்லாமே கேட்கக்கூடிய ஒரு நல்ல மருந்து. எவ்வளவோ மாத்திரை மருந்துகள் வாங்கி சாப்பிடுறதுக்கு இப்படி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு கை கால் பலமும் நல்லாயிருக்கும். சோர்வு, கை கால் சோர்வும் நீங்கி போயிடும். அது நல்லா கிண்டி ஒரு நல்ல ஒரு கண்ணாடி பாட்டில்லையும் எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை நல்லா பொடிசு பொடிசாக நல்லா அது வெந்து வந்த பிறகு நல்ல ஒரு அல்வா பதத்தில் வந்த பிறகு தட்டில் போட்டு நல்லா காய வச்சுட்டு நல்லா உணர வச்சுட்டு அதை ஆறி நல்லா அப்படி வரும்போது எடுத்து உருண்டை உருண்டையாக போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சு அது பாட்டு காயட்டுன்னு வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் பேசாமல் வச்சுருங்க. அப்படி உருட்டி போட்டு தட்டில் வந்து ஒட்டாமல் தனியாக கலண்டு வந்துடும். அது காய முன்னாடி நம்ம போட்டு வச்சோம்னா வம்பாக போயிடும். இதுனா இப்படி வந்த பிறகு அந்த நுணுக்கி வச்சுருக்க சீனியை அதில் போட்டு விரவி நல்லா ஒரு பாக்ஸில் கண்டெய்னரில் போட்டு நல்லா வச்சுக்கிடுங்க. இது ஒரு வாரம் கூட வெளியில் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம், வெளியே வச்சு சாப்பிடலாம். இது கைகண்ட மருந்து, செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பலன் பெறுங்க. எஸ்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேரோடு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்து பலன் பெறுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.